csk vs srh மோதிய நேற்றைய மேட்சின் தோல்வி குறித்து ஓப்பனாக உடைத்து பேசிய ruturaj கெய்க்வாட் அதிர்ச்சியில் உறைந்த கிரிக்கெட் உலகம். அதாவது சிஎஸ்கே ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்த srh அணியுடனான மேட்சில் நம்ம சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவியது. ஒரு போட்டினா வெற்றியும் தோல்வியும் வரும்னு ஈஸியாக எடுத்துக்க வேண்டிய போட்டியாக இந்த போட்டியை நாம் எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த போட்டியில் பல பிரச்சனைகள், அதாவது நம்ம சிஎஸ்கே அணியில் பல பிரச்சனைகள் இருக்குது. ஆமாங்க, மொதல் பிரச்சனை என்னென்னா பிச்சோட தன்மையை நம்ம ruturaj எப்போவுமே தப்பாக ஜட்ஜ் பண்ணிடுறாரு. போன மேட்சும் அப்படித்தான் பண்ணார், இந்த மேட்சும் அப்படித்தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா டாஸின் போதே பிச்சின் தன்மை ஸ்லோவாக இருக்குது, பேட்டிங்குக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் மனதில் ஒரு தவறான விஷயத்தை திணிச்சு விட்டுறாரு. அதோட வெளிப்பாடு தான் இந்த போட்டியில் சிவம் துபேவை தவிர மற்ற அனைத்து சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களும் கிட்டத்தட்ட பாலுக்கு பாலு தான் ரன் அடிச்சிருந்தாங்க. யாருமே அதிரடியாக விளையாடவே இல்லை. அதாவது 130 ஸ்ட்ரைக் ரேட்டை தாண்டி சிவம் துபேவை தவிர மற்ற எந்த சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களும் அடிக்கவே இல்லை. எப்படி ஒரு பாலுக்கு 1.25 ரன் வீதம் தான் அடிச்சிருந்தாங்க. அப்படி பார்த்தா சிவம் துபே இல்லைன்னா இந்த மேட்ச்சில் 140 145 ரன்னு தான் இந்த மொத்த சிஎஸ்கே அணியும் எடுத்திருப்பாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், ruturaj தான் பிச்சோட தன்மையை கணிக்க முடியலையே, நம்ம தலை dhoni பிச்சோட தன்மையை கணிச்சு சொல்லியிருக்க வேண்டியதானேன்னு ஒரு டவுட் வரலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, ipl-லையும் சரி சர்வதேச கிரிக்கெட்லேயும் சரி பிச் ரிப்போர்ட் சொல்கிறவங்க மற்றும் அந்த பிச்சில் விளையாட போகும் இரு அணிகளின் கேப்டன்கள் மட்டும்தான் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிச்சுக்குள்ளே வர வந்து பிச்சை தொட்டு பார்த்து பிச்சோட கண்டிஷனை அப்சர்வ் பண்ண முடியும். மற்ற யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னா ஒரு பிச்சோட தன்மையை கரெக்டாக கணிக்க நம்ம தலை dhoniக்கு நிகர் யாருமே கிடையாதுங்க. ஆனால் பாருங்கள், சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் தடவு தடவுன்னு தடவுன இதே பிச்சில் தான் srh பேட்ஸ்மேன்கள் பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. மேலும் சிஎஸ்கே அணி ஃபீல்டிங்கில் அதிகபட்சமாக நம்ம ரஹானே தான் ஃபஸ்ட்டு ஸ்லிப்பில் நிற்பாப்புல. ஆனால் நேற்று போட்டியில் திடீர்னு மொயின் அலியை நிற்க வச்சு மொதல் ஓவரில் கிடைக்க வேண்டிய கேட்சையும் தவற விட்டுருந்தாங்க சிஎஸ்கே அணி. அது வெறும் கேட்ச் மட்டும் இல்லைங்க, இந்த மேட்சையே விட்டுட்டாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் நம்ம டேரில் மிட்சல், இவர் எதுக்கு அணியில் இருக்காருன்னு பல பேர் கேள்வி கேட்குறாங்க. மனுஷன் டெஸ்ட்டு ஓடிஐ மாதிரி பாலுக்கு பால் ரன் அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போயிடுறாப்புல. அதனால தான் இவரை டெய்ல் எண்டராக கடைசி ஓவர்களில் பயன்படுத்தலாம்னு நம்ம தலை dhoni ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்காப்புல. ஆனால் நம்ம ருதுராஜும் ஃப்ளெமிங்கும் தான் இன்னும் ஒரு சில மேட்சுகள் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்னு சொல்லி டேரில் மிட்சலை பேக் பண்ணிட்டு வராங்க.
இந்த விஷயத்தை கடந்த மேட்ச்லேயே நம்ம ruturaj சொல்லியிருந்தாப்புல. மேலும் நேற்று நடந்த இந்த போட்டியை பார்த்த பல பேர் சிஎஸ்கே பந்து வீச்சாளர்களையும் குறிப்பாக நம்ம முகேஷ் சௌத்ரியையும் குறை சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா நம்ம சிஎஸ்கே அணி முதல்ல பேட்டிங் பிடிக்கும் போதே தோத்துட்டாங்க. ஏன்னா 200 ரன்னுக்கு மேலே அடிக்க வேண்டிய இந்த பிச்சில் வெறும் 165 ரன் அடிச்சுட்டு அப்புறமா பவுலர்களை குறை சொல்கிறதெல்லாம் ஆடத் தெரியாதவனுக்கு தெருக்கோணம்னு சொல்கிற மாதிரி தாங்க. அதே சமயம் நாம் சொன்ன இந்த பல விஷயங்கள் அனைத்தும் தான் சிஎஸ்கேவோட தோல்விகளுக்கு காரணம்னு நம்ம தலை dhoniக்கும் தெரியும். ஆனால் புதிய கேப்டன் ருத்ராஜுக்கும் அனுபவம் வேணுங்கிறதுக்காகவே ருத்ராஜோட பல முடிவுகளை dhoni மறுப்பதில்லை என்பதை ருத்ராஜே கூறியிருக்கிறார். ஆகவே தலை, நீங்கள் சொல்கிறத சொல்லி சிஎஸ்கே அணியை எப்படியாவது பிளே ஆஃப் பக்கத்தில் கொண்டு வந்துட்டு அப்புறமா நம்ம ருத்ராஜோட அனுபவத்துக்காக விட்டு கொடுங்க, என்னமும் செய்யுங்க தலை. அதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுக்கிற இந்த ரிஸ்க் எல்லாம் நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் கனவை கனவாகவே ஆக்கிற போது தலைன்னு புலம்பதாங்க தோணுது நமக்கு. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்படி சிஎஸ்கே அணியோட அடுத்தடுத்த தோல்விகளுக்கு என்ன காரணம் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.